அண்ணா, நீங்கள் தானே இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறது?
ஆமாம்பா.
ஏதோ உங்கள் மாளிகை இருக்காமே தலைவாசல்லாம், காட்டுங்க பார்ப்போம்.
ஆ, பார்த்துடலாமே, இதில் என்ன வருது?
ஆ, சரிங்க.
அப்படியே என் பின்னாடி வாங்க.
ஆ, சரிங்க.
உங்களுக்காக ஃபுல் வியூ நம்ம மாளிகையை காட்டுறோம் பாருங்கள். மேல் பக்கம் மழை வந்தால் அப்படியே தண்ணி கீழே போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்னாடி பக்கம் ஒரு சேஃப்டிக்கு என்ன, இங்கே உக்காரலாம், படுக்கலாம், தூங்கலாம், அரட்டை பேசலாம். வாங்க உள்ளே போகலாம். இதுதான் நம்ம மாளிகை. லைட் போடுற பாருங்க, இதான் லைட்டு, வெளிச்சம் தெரியும் போட்டால். இதான் நம்ம ஸ்டூடியோ. இங்கே தான் வீடியோ பண்ணுறது எல்லாமே இங்கே தான். அப்புறம் இது ஃபேனு போட்டால் காற்று வரும், ஏசி மாதிரி இருக்கும், நல்லா குளு குளு குளுன்னு இருக்கும். கரண்ட் பில்லு மிச்சம், நல்லாயிருக்கும். இது லோ பட்ஜெட் சோபா. இப்படி போட்டு இப்படி உட்காரலாம், இப்படி படுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், நல்லாயிருக்கும். Low budget sofa. அப்புறம் இது வந்து லோ பட்ஜெட் பீரோ பாருங்க, துணிமணிலாம் இங்கே தான் இருக்கும். இதுதான் பீரோ, லோ பட்ஜெட்டு. மூடிட்டா அந்த ஆளுக்கு அந்த இது பத்திரமா இருக்கும். பாருங்க, இதான் நம்ம பூஜை அறை. ஐயா நம்ம தமிழ் கடவுள் முருகர் இருக்கார், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். இது விளக்கு, பற்ற வச்சா எரியும், சாமிக்கு தீபம் காட்டலாம். இது நீர், இது நீர், சிவப்பு நீர். சாமி கும்பிட்டு எடுத்து நெத்தியில் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் பாருங்க, இதான் வேலு, முருகனுக்கு ஏற்றது வேலு. இது ரெண்டு புறா மயில், புறா ஒன்று மயில் ஒன்று. ஆதி காலத்தில் எங்கள் தாத்தா வரைஞ்சது. இதெல்லாம் எங்கள் தாத்தா வரைஞ்சது. இது சுவிட்சு பாக்ஸு, ஃபேன் கனெக்ஷன் பண்ணிக்கலாம், லைட்டு போட்டுக்கலாம், மற்ற என்னென்ன கனெக்ட் பண்ணுறோமோ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆஃப் ஆனு நல்லாயிருக்கும். இது உடல் பயிற்சி பண்ணுறது. அப்போ அப்பைக்கு எப்போ போடுறீங்களோ அப்போ அப்பைக்கு எடுத்து இப்படி பண்ணிக்கிறது. இப்படி பண்ணால் அப்பா முடியல, வயசாச்சு இல்லை.
இது சிப்பிங்கு வேணாம், இது எடுத்து சுற்றலாம், நல்லாயிருக்கும். தொப்பை கிப்பை போடலாம். இதான் நம்ம R1500. இதான் வீடு சூப்பராக இருக்கும். சூப்பராக மைலேஜ் கொடுக்கும். பெட்ரோல் செலவு மிச்சம், கரண்ட் பில்லு மிச்சம், எல்லாம் மிச்சம். மைலேஜாக சூப்பராக கொடுக்கும். இந்த மாதிரி வண்டிக்கு மாரி மைலேஜ் எந்த வண்டியும் தராது. அப்படி கொடுக்கும் மைலேஜ். இது பாருங்க, இதுதான் நம்ம பெட்டு. பட்டு தேக்கு மரம் வச்சுருந்தது. இது தலைகாணி. இப்படி போட்டு எப்போல்லாம் போடிக்குதோ அப்போல்லாம் அப்படி படுத்துக்க வேண்டியதான். கேட்டா இப்படி படுத்து ஹாயாக இப்படி தூங்க வேண்டியதான். அப்புறம் அப்படி கடுப்பானதுன்னா அப்படி எழுந்து உட்காந்துக்க வேண்டியதான். இது பெட்டு. வாங்க, இது டிவி, படம் ஓடும். அப்போ அப்படியே பொழுது போகலாம், படம் பார்க்கலாம், பாட்டு கேட்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். இது குடம், தண்ணி இருக்கும், தாகம் வந்தால் குடிச்சிக்கலாம். வேறு என்ன இருக்குது? சுற்றி பாருங்கள், சுற்றி சுற்றி வந்து சுற்றி பாருங்கள், அப்படி சுற்றி பாருங்கள். இதுதான் வசந்த மாளிகை. வசந்த மாளிகை கதை. இதுதான் லைட். என்னோடய சேனலுக்கு தான் வெளிச்சம் தருது. எனக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது தான், வெளிச்சமும் தான் தருது. இது இருக்கிறதுனால தான் நான் ஏதோ வீடியோ பிடிச்சி போட்டுருக்கேன். ரொம்ப கை கொடுக்குது லைட். இதுதான் ஆம்பிள் பார், குட்டி ஆம்பிள் பார். பாட்டு கேட்கலாம், எப்பம் வைக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இது திண்டுக்கல்ல உருவாக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான சேஃப்டி பூட்டு. என்னோடய மாளிகையை காப்பாற்றுற ஒரு பாதுகாப்பு பொருள். இதை பூட்டி வச்சுட்டு போனால் பத்திரமா இருக்கும். ரொம்ப புது பூட்டு, தங்கமான பூட்டு. அப்புறம் இது சீப்பு. அப்போ போய் தலை சீவிக்கலாம். தலை சீவிக்கலாம் முடியல, இருந்தாலும் ஏதோ கேட்க முடியாத பாதுகாக்கணும்ல, அதுக்கோசரம் சீவிக்க முடியும். அப்புறம் இது இப்போ வந்த மழையில் லைட்டு டேமேஜ் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை, சும்மா சின்னதாக டேமேஜ் ஆகும்.
பாருங்க, புதிய துடப்பக்கட்டை. எதுக்கு யூஸ்னா இப்படி கூட்டலாம், இல்லை இப்படி கூட்டலாம், இப்படியும் கூட்டலாம். இதுக்கு யூஸ் ஆகும். 2 in 1. ஒட்டனமாக அடிச்சுக்கலாம். ஒட்டனமாக அடிச்சுக்கலாம், ஓடையும் கூட்டிக்கலாம். 2 in 1. நான் வரைஞ்சது my drawing. ஒரு என்ன பண்ணி சொல்லலாம். இது வந்து ட்ரிம்மர் மிஷின். சேவ் பண்ணிக்கலாம், முடி எடுத்துக்கலாம், தேவைன்னா ஒரு தூக்கி போட்டலாம். ஒன்றும் இல்லை. இது செப்பல் காலில் போட்டுக்கலாம். வேலை முடிச்ச உடனே தூக்கி அப்படி மேலே வச்சுக்கலாம். ஆமாம், உலக்கை இந்த காலத்தில் நெல் போட்டாங்க சுற்றுவாங்க. ஆமாம், இது பண்ணிக்கலாம். கம்பு சுற்றிக்கலாம், இப்படி சுற்றலாம். முடிஞ்ச பிறகு உரல், இதான் உரல். உலக்கையை வச்சு இப்படி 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 குத்தலாம். ஜக்கு எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். குளிக்கலாம், கழுவலாம், எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். இதுதாங்க இந்த மாளிகையை அழகுபடுத்தக்கூடிய ஒரு வஸ்திரம் சார்ந்த பொருள். இப்படி கலக்கி இப்படி அடித்தா பல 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 நமக்கு ஒரு பெரிய பொழுதுபோக்குனா இதுதான். இதுதான் கொஞ்ச நேரத்தை முடிஞ்சிருக்கும். அப்படியே பாருங்க பாருங்க. வேர்த்து கொடுத்தே கொஞ்சம் ஃபேன் கொடுப்போம். பாருங்க, நல்லா பாருங்க. மாயமில்லை, மந்திரம் இல்லை, ஏதோ நம்மளால் முடிஞ்சது. சின்ன ஒரு வித்தை.
ஈஸியாக முடிச்சிடலாம். கொஞ்சம் தடுமாறும், அவ்வளோதான். வேறு ஒன்றும். ஒரு 5 ஃபார்முலா இருக்குது. 5 ஃபார்முலா தான் நான் தெரிஞ்சுக்கிட்டது. அதை வச்சு இப்படி ஈஸியாக கவர் பண்ணலாம். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறம் வேறு எப்படி இப்படி வாங்க, இப்படி அப்படி வா தம்பி, இப்படி உட்காந்திங்க. ஏன் உங்களுக்கும் கால் வலிக்கும், ரொம்ப நேரம் நிற்கிறீங்களா? எனக்கும் கால் வலிக்குது. உட்காந்து இதை மட்டும் நோட் பண்ணிக்கங்க. குலு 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 சுசத்தான் சென்றது பார்த்துக்கோ மாமா பார்த்துக்கோ. இரும்புலங்க அப்பப்போ வரும். பார்த்துக்கோ மாமா பார்த்துக்கோ, கருவிளங்காட்டுக்குள்ளே சூரிய சத்தம் சத்தம். அளவு முடிஞ்சு ஃபினிஷிங் ஸ்டேஜ். அளவு முடிஞ்சிருக்கு, ஃபினிஷிங் ஸ்டேஜ். கிட்ட கிட்ட வாங்க. முடிஞ்சா இதான் நம்ம டைம் பாஸ். பொண்ணு போடலாம், இல்லாட்டி.